Export பிஸ்னஸில் புதுசாக வர்றவங்களுக்கு இந்த மாதிரி என்கொயரி வந்திருக்கும். உங்கள் கம்பெனியில் இருக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் எங்களுக்கு வேணும், எனக்கு அனுப்புங்க, டாக்குமெண்ட்டையும் எனக்கு அனுப்பிச்சிருங்க, பிஎல் அனுப்பிச்சிருங்க, நான் உங்களுக்கு பணம் அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை பற்றி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுறது அப்படின்றது நமக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய ரிஸ்க். இந்த ரிஸ்க்கை ECGC மூலியமாக கவர் பண்ணி நாம் எக்ஸ்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சிலருக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். பல வருஷமாக இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணும்போது ECGC coverage நமக்கு கிடைக்காது. இந்த மாதிரி கேஸ் எடுத்துகிட்டு ECGC போனாலே இந்த மாதிரி நீங்கள் நேரடியாக டாக்குமெண்ட் அங்கே அனுப்பிச்சிட்டிங்க, நாங்கள்லாம் வந்து இந்த இதுக்கு வந்து கவரேஜ் பண்ண மாட்டோம், தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை திருப்பியும் கொண்டு வராதிங்க போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆர்டருக்கே வந்து ECGCயில் கவரேஜ் கிடைக்குது. இது வந்து ரெண்டு கேட்டகரி. ஒன்று நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, புதுசாக எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்குள்ளே வருவாங்க, நம்மளையும் மதித்து ஒருத்தர் வந்து கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கை காசை போட்டு பொருள் அனுப்பிச்சிருவாங்க, டாக்குமெண்ட்டே அனுப்பிச்சிருவாங்க. இது ஒரு கேஸ். இன்னொரு கேஸ் எப்படின்னா, பல வருஷமாக அதே பர்டிகுலர் பையரோட பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, ப்ராப்பராக LC வரும், எல்லாமே பக்காவாக இருக்கும், பேமெண்ட்டும் ப்ராப்பராக வந்துட்டுருக்கும். திடீர்னு ஒரு நாள் ஒரு பர்டிகுலர் கமாடிட்டியை அவர் கேட்பார், இந்த மாதிரி எனக்கு இவ்வளோ குவான்டிட்டி வேணும், அந்த ப்ராடக்ட்டை அனுப்பிச்சி விட்ருங்க, கொஞ்சம் டைட்டாக இருக்குது, பேமெண்ட் அப்புறமா தரேன் அப்படின்னு சொல்லி ஓரலாக சொல்லிடுவார். அந்த ஓரல் கமிட்மெண்ட்டை நம்பி என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்போர்ட்டர் வந்து குட்ஸை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க, டாக்குமெண்ட்டையும் அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு சினாரியோ இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணும்போது இதுக்கு கவரேஜ் வந்து ECGC எப்படி கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். எடுத்த உடனே நீங்கள் யாருக்குனாலும் எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள், யாருக்குனாலும் டாக்குமெண்ட் அனுப்புங்க, நான் பார்த்துக்கிறேன்னு ECGC சொல்லாது. முதல்ல எக்ஸ்போர்ட்டரோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும். பெரும்பாலும் எக்ஸ்போர்ட்டரோட பெர்ஃபார்மன்ஸை ECGC பார்க்கவே மாட்டாங்க எல்சிக்கெலாம். ஆனால் இந்த மாதிரி ஓப்பன் ஆர்டருக்கு வந்து எக்ஸ்போர்ட்டரோட பெர்ஃபார்மன்ஸ் பார்ப்பாங்க. எவ்வளோ நாளைக்கு இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க, அந்த பர்டிகுலர் பையருக்கு இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்களா, பேமெண்ட் எப்படியா இருக்குது அப்படின்றத பார்ப்பாங்க. ரெண்டாவது, அந்த பையரோட கிரெடிட் ஒர்த்தினஸ் என்ன அப்படின்றத பார்ப்பாங்க. இன்றைய தேதிக்கு ECGCயில் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட பையரோட முழு ஜாதகமே இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு நம்ம பையரோட பேர், அட்ரஸ்ஸு, பேங்க் டீட்டெயில் கொடுத்தா போதும், அவங்க அந்த பர்டிகுலர் பையருக்கு வந்து எவ்வளவுக்கு வந்து கிரெடிட் ஒர்த்தினஸ் இருக்குது அப்படின்றத நமக்கு ரிப்போர்ட்டாக கொடுத்துருவாங்க. அதுக்கடுத்து தேர்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பர்டிகுலர் கமாடிட்டி நீங்கள் என்ன பொருள் அனுப்ப போகிறீங்களோ அந்த பொருள் அந்த கண்ட்ரியில் அந்த நேரத்தில் டிமாண்டாக இருக்கா அப்படின்றத ECGC analyse பண்ணுவாங்க. அனலைஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ஒரு கிரெடிட் லிமிட் வந்து கொடுப்பாங்க. இந்த கிரெடிட் லிமிட் அப்படின்றது வந்து குறைவாக இருக்கும், ப்ரீமியம் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதையெல்லாம் தாண்டி அந்த பர்டிகுலர் பையர் வந்து திவால் ஆகிட்டார் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு ECGC வந்து பணம் பே பண்ணிடுவாங்க. கவரேஜில் எவ்வளோ பர்சன்டேஜ் கவரேஜ் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து பணம் கிடைக்கும்.